மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற பாரதியின் கூற்றிற்கிணங்க வள்ளுவனை பெற்றதால் தமிழ் மொழியும் தமிழ்நாடும் சிறப்படைந்தது. ஒரு நூலின் பெருமையை புலவர்கள் பலர் பாடியது திருக்குறளுக்கு மட்டும்தான். திருவள்ளுவ மாலை என்ற நூலில் கபிலர், பரணர் உட்பட ஐம்பத்தி ஏழு புலவர்கள் திருக்குறளின் பெருமையை பாடியுள்ளார்கள். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த திருக்குறள் மட்டும்தான். அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று ஔவையார் பாடிய பாடல் இதன் பொருளை மேலும் பெருமை சேர்க்கிறது. எல்லா பொருளும் இதன்பால் உள, இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லை அப்படின்னு மதுரை தமிழ் நாகனார் கூற்று முற்றிலும் உண்மையே. திருக்குறள் நாடு, மொழி, இனம், சமயம், காலம் அனைத்தையும் கடந்த நூல். உலகம் இருக்கும் வரை, மனித இனம் இருக்கும் வரை பயன்பெறும் நூல் திருக்குறள். திருக்குறளுக்கு பழங்காலத்திலேயே பத்து பேருக்கு மேலே உரை எழுதியிருக்காங்க. அதில் பரிமேல் அழகருடைய உரை தான் சிறந்த உரை. பரிமேல் அழகர் உரைதான் சிறப்புடையது. திருக்குறளை படிக்கும்போதே அதை எழுதியவர் வள்ளுவர் என்பது நமக்கு தெரியும். அந்த வள்ளுவர் ஒரு அரசியல்வாதியா, பொருளாதார வல்லுனரா, சமுதாயவியல் வல்லுனரா, உளவியல் மேதையா, மருத்துவரா, உடற்கூறு அறிஞரா, விலங்கியல் அறிஞரா, தாவரவியல் மேதையா என்று நமக்கு வியப்பிலும் வியப்பாக உள்ளது. எதை கூறினாலும் தெளிவாக கூறும் ஆற்றலை உடையவர். அவர் கூறிய தொடரே அதற்கு சிறந்த சான்றாக இருக்கிறது. அரிதொறும் அறியாமை கண்டற்றால் என்பதற்கிணங்க படிக்கதோறும் படிக்கதோறும் புதிய புதிய கருத்துக்கள், சிந்தனைகள் தோன்றுகின்றன. ஒரு நாடு எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை அவர் சொல்லியிருக்காரு. நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளம் தரும் நாடு. அப்போ அவர் ஒரு பொருளாதார வல்லுநர் என்பது நமக்கு புலப்படும். மருந்தென்ன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் ஒரு மருத்துவரா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறி. அந்த மாதிரி எந்த ஒரு கருத்து சொன்னாலும் அதை சிறப்படைய சிறப்புடையதாக சொல்வதே வள்ளுவரின் வாக்கு. இந்த உலகம் ஐம்பூதங்களால் ஆனது. உங்களுக்கு என்னன்னு தெரியும். நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம். அதே போல தான் நம்ம மனித உடலும் மெய், வாய், கண், செவி. மனித உடலும் மெய், வாய், கண், செவி என்று ஐம்பொறிகள் உள்ளன. மெய் வந்து நிலமாகவும், வாய் நீராகவும், கண் தீயாகவும், மூக்கு வழியாகவும், செவி வானாகவும் உள்ளன என்பது வள்ளுவர் கருத்து. அதை பல இடங்களில் தெளிவுபடுத்தியிருக்காரு.
இவற்றை ஆட்சி செய்வது மனம் என்ற ஆறாவது ஒன்று. சரியா? நம்ம ஏற்கனவே தொல்காப்பியர் சொல்லியிருப்பார், ஆறறிவது அவற்றோடு மனமே அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது இது எல்லாத்திற்கும் முக்கியம் என்னது? மனம்தான். அந்த மனதை நாம் அடக்கி ஆள வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியமானது. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமப் புடைத்து. அதாவது நம்ம வந்துட்டு என்ன பண்ணோம்? ஆமை போல நம்மளுடைய ஐந்து உறுப்புகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். மனம் போன போக்கிலே செல்லக்கூடாது. இந்த திருக்குறள் நம்ம வாழ்க்கை நெறிக்கு முக்கியமான ஒன்று. திருக்குறளை மட்டும் கற்றாலே போதும், நம் வாழ்க்கை நெறியை முழுவதையும் கற்றுவிடலாம். அந்த அளவுக்கு சிறப்புடையது இந்த திருக்குறள். இந்த திருக்குறளானது ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து குறள் உள்ளது. நீங்கள் சின்ன வகுப்பில் படிக்கும் பொழுது என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரே அதிகாரத்திலேருந்து பத்து குறள் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்பொழுதெல்லாம் அப்படி கிடையாது. நமக்கு தேவையான, அதாவது எந்தெந்த பருவத்திற்கு எந்தெந்த கருத்துக்கள் செய்திகள் தேவை என்பதை அறிந்து திருவள்ளுவர் இயற்றியிருக்கிறார். அந்த செய்திகளை தான் நமக்கு இங்கே பாடமாக கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைய வகுப்பில் காண இருக்கிறோம். அதாவது திருக்குறளை கற்றோம் என்றால் இந்த வாழ்க்கை முழுமை பெறும். சிலர்கள் இதையெல்லாம் அறிந்து கொள்ளாமல் நிறைய பிழைகளை செய்கிறார்கள். மனத்துக்கண் மாசிலன் ஆதலால் அனைத்தரன் ஆகுல நீரப்பிற. அதாவது இம்மனம் ஐம்புலன்களை அடக்கி ஆளும் ஆற்றல் உடையது. நம்மளுடைய தவறுகள் பிறருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய தவறுகளை செய்கிறோம். ஆனால் நம்மளுடைய இந்த ஐந்து புலன்களும் இருக்கிறது. அந்த ஐந்து புலன்களுக்கும் தெரியும் நம்ம செய்யக்கூடிய தவறுகள். அதனால் நம்ம என்ன பண்ணணும், தவறுகளை செய்யக்கூடாது. நல்ல வழியில், நேர்மையான வழியில் செல்ல வேண்டும் என்பதை தான் நமக்கு இந்த குறள்கள் விளக்குகிறது. இந்த குறளில் உள்ளவாறு நம்ம சென்றோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை நல்ல பாதையில் செல்லும். நமக்கு கொடுத்துருக்க குறள் வந்துட்டு நான் என்னென்ன தலைப்புன்னு பார்த்தோம்னா, அறிவுடைமை, சிற்றினம் சேராமை, வினை திட்பம், தூது, மன்னரை சேர்ந்து ஒழுகல், உட்பகை, கள் உண்ணாமை, சூது அப்படின்னு சொல்லிட்டு இருபது குறள் கொடுத்துருக்காங்க. அதில் பத்து குறள் வந்துட்டு மனப்பாடம் செய்யக்கூடியதாக இருக்கும். சரியா? அதாவது திருக்குறளை படிக்கும் பொழுது வெறும் மதிப்பெண்ணுக்காக மட்டும் படிக்காதீங்க. வாழ்க்கைக்கு தேவையான அறக்கருத்துக்கள் இதில் இருக்குது. அந்த அறக்கருத்துக்களை தெரிந்து கொண்டு வாழ்க்கையை மேலும் இனிதாக்க வேண்டும் என்பதற்காக திருக்குறளை படிக்க வேண்டும். சரியா? அதனால் கொஞ்சம் ஆழ்ந்து கவனிங்க.
நமக்கு முதல்ல கொடுத்துருக்கிறது அறிவுடைமை. அறிவுடைமை அப்படின்னா என்னன்னா, நமக்கு வந்துட்டு அறிவு இயற்கையாகவே இருக்கும். அது மட்டும் அல்லாமல் கல்வி கேள்விகளை கற்பதாலும் அறிவு ஏற்படும். இந்த அறிவு ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. என்னது? பகுத்தறிவு, பட்டறிவு. பகுத்தறிவு என்பது கல்வி மூலம் கிடைப்பது, பட்டறிவு என்பது நம்மளுடைய செயலால் கிடைப்பது. அந்த அறிவு நமக்கு எந்தெந்த நேரங்களில் எவ்வாறு பயன்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த குறளில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பாருங்க, அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள் அழிக்கல் ஆகா அரண். அடுத்தது, சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒருகி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. எதிரதா காக்கும் அறிவினாருக்கு இல்லை அதிர வருவதோர் நோய். முதல்ல அறிவு அற்றம் காக்கும் கருவி. அறிவு என்பது அற்றம் காக்கும். அற்றம்னா என்னது? நம்மளுடைய இறுதித்தன்மையை காக்கக்கூடிய கருவிதான். இறுதி நேராமல் நமக்கு வந்து ஆபத்து ஏற்படாமல் காக்கக்கூடியது இந்த அறிவு. செருவார்க்கும், செருனா என்னது? பகை. அது பகைவருக்கும் உள் அழிக்கல் அப்படின்னா அழிப்பதற்கு முடியாத, ஆக அப்படின்னா முடியாத, அழிக்கல்னா அழிப்பது, முடியாத அப்படின்னா அழிக்க முடியாத. அரண், அரண்னா என்னது? பாதுகாப்பு. அரண்னா என்னது? பாதுகாப்பு. அதாவது அந்த காலத்தில் கோட்டை கட்டி அதுக்கப்புறம் மதில் சுவர் கட்டினாங்க. அந்த மதிலை தான் என்னன்னு சொல்லுவாங்க? அரண் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோட்டையை பாதுகாக்கக்கூடியது எது? அந்த அரண், மதில் சுவர். அதுபோல நம்மை பாதுகாக்கக்கூடியது, அழிவில்லாமல் பாதுகாக்கக்கூடியது எது? இந்த அறிவு. நமக்கு ஆபத்து ஏற்படும் பொழுதெல்லாம் நம்மளுடைய அறிவை நம்ம என்ன பண்ணலாம்? ஆபத்துலேருந்து தப்பித்து கொள்ளலாம். அதுதான் சொல்லுவாங்க, விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு பெரிய துன்பம் ஏற்பட்டாலும் நம்மளுடைய அறிவை கொண்டு அந்த துன்பத்திலிருந்து நம்மால் விடுபட முடியும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவி. அது மட்டும் அல்லாமல் பகைவரால் அழிக்க முடியாத பாதுகாப்பு அரணும் அந்த அறிவு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த அறிவு தான் நம்மை பாதுகாக்கக்கூடியது.
பகைவரிடமிருந்தும் நம்மை பாதுகாப்பது இந்த அறிவு தான். எப்படி வந்துட்டு காவலை உடைய அந்த மதிலானது என்ன பண்ணுது, அந்த கோட்டையை பாதுகாக்குதோ அதே போல நம்மை அழிவிலிருந்து பாதுகாப்பது இந்த அறிவு. அதனால் அந்த அறிவை நம்ம சரியான நேரத்தில் பயன்படுத்த வேண்டும். எப்பொழுதும் அறிவுடையவராக இருக்க வேண்டும். அதாவது அறிவு என்பது ஒருவருக்கு இறுதி நேராமல் முன்னறிந்து காக்கக்கூடிய ஒரு கருவி. அது மட்டுமன்றி பகைவராலும் அழித்தற்கு முடியாத வகையில் மனத்துள்ளே அமைந்த ஒரு வலிய காவல் எது அப்படின்னா இந்த அறிவு தான். சரியா? அடுத்தது, சென்ற இடத்தால் செலவிடாது தீது ஒருஇ நன்றின் பால் உய்ப்பது அறிவு. அதாவது நம்மளுடைய மனமானது என்ன பண்ணும், ஒரு குரங்கு தாவிக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிலையாக நிற்காது. ஆனால் அந்த மனம் போன போக்கில் நம்ம போகக்கூடாது. அப்படி போனோம்னா நமக்கு தீமைதான் வந்து சேரும். அதனால் மனதை அடக்கி நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் மனது கேட்கணும். அப்படி நம்ம என்ன பண்ணணும், மனதை அடக்கி ஆள வேண்டும். அதாவது அறிவு வாழ்க்கையில் வளர மிக தேவையான ஒன்று. அது அறிவு என்பதை தெளிவுபடுத்துறது தான் முதல் குறள். அதுக்கப்புறம் மனதை சென்ற விடங்களிலெல்லாம் செல்ல விடக்கூடாது. நல்லவற்றை சிந்தித்தல், நல்லவற்றை செய்தல் தான் எனது மனதிற்கு உரிய வேலையாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அது பாட்டுக்கு போச்சுன்னா அது தீய வழியில் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் சென்ற இடத்தால் மனத்தை அது போகும் இடங்களிலெல்லாம் செலவிடா, செல்லுமாறு விடாமல், செலவிடா அப்படின்னா செல்லுமாறு விடாமல், தீது ஒருஇ, தீது அப்படின்னா தீமை, ஒருஇ அப்படின்னா விலக்கி, கன்றின் பால், கன்றின் பால்னா என்னது, நன்றின் பால், நல்ல வழிக்கண் உய்ப்பது, உய்ப்பது அப்படின்னா என்னது, செலுத்துவது அறிவு. நம்மளுடைய அறிவு எது நல்லது எது கெட்டது என்பதை அறிந்து நல்ல வழியில் செலுத்த வேண்டும். அதுதான் சிறந்த அறிவு. சிறந்த அறிவுடையவர்கள் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய அறிவை நல்லதற்கு மட்டுமே பயன்படுத்துவார்கள், அன்னப்பறவையைப் போல. சரியா? கண்ணதாசன் சொல்லியிருப்பார் இல்லையா, மனம் ஒரு குரங்கு. அதாவது கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே குணம் போகலாமா, குணம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போகும் பாதையை மறந்து போகலாமா, கண் போன போக்கிலே கால் போகலாமா அப்படிங்கிற மாதிரி அது போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதையிலெல்லாம் நம்ம போகக்கூடாது. அந்த பாதையில் ஏற்படக்கூடிய துன்பத்தை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல நம்ம என்ன பண்ணணும், செயல்பட வேண்டும். அதுக்கு தேவை என்னது? அறிவு. சரியா? அடுத்தது, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது எந்த பொருளை யாரு சொன்னாலும் அதனுடைய உண்மை பொருளை அறிந்து ஆராய்ந்து அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அதன் வழியே செயல்பட வேண்டும். அதுக்கும் நமக்கு தேவை என்னது? அறிவு. அதான் எப்பொருள் அப்படின்னா எந்த செய்தியாக இருந்தாலும் யார் யார் வாய் யார் சொன்னாலும் சரி, கேட்பினும் அப்படின்னா யார்கிட்ட இருந்து நம்ம கேட்டாலும் சரி, அப்பொருள் அதனுடைய கருத்தை, மெய்ப்பொருள் அதனுடைய உண்மை பொருளை காண வல்லது. காண்பதுனா காண வல்லது தான் சிறந்த அறிவு. அதான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்டாலும் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவு. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். சரியா? நல்லவங்கிட்ட இருந்தும் சில நேரங்கள் தீய சொற்கள் வரலாம், கெட்டவங்கிட்ட இருந்தும் சில நேரத்தில் நல்ல சொற்கள் வரலாம். அதனால் அது எப்படியா இருந்தாலும் சரி, அதை ஆராய்ந்து அறிந்து அதற்கு தகுந்தாற்போல உண்மை பொருளை தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், செயல்பட வேண்டும். அப்போ தான் நம்ம நல்ல வழியில் போக முடியும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதனுடைய உண்மை பொருளை ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு செயலில் ஈடுபட வேண்டும். அதுதான் நல்லவற்றில் முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து, எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. எவ்வது அப்படின்னா எவ்வழியில், எந்த வழியில், உறைவது அப்படின்னா நடக்கின்றதோ, உலகம் உலகமானது, உலகத்தோடு, உலகத்தோடு அப்படின்னா என்னது, அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சான்றோரோடு பொருந்தி அவங்களோட சேர்ந்து, அவ்வது அந்த வழியே, உறைவது நடப்பது தான் சிறந்த அறிவு. அதை நம்ம சொல்லுவோம் இல்லையா, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இதையும் வள்ளுவர் தான் சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம என்ன பண்ணணும், இந்த உலகத்தோட ஒட்டி ஒழுக வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் நம்ம வந்துட்டு படிக்காதவருக்கு நிகர்தான். அதாவது உலகம் எத்தகைய உயர்ந்த நெறியில் செல்கிறதோ அந்த நெறியில தான் நாமளும் என்ன பண்ணணும், உலகத்தோடு இணைந்து செல்ல வேண்டும். அதுதான் சிறந்த அறிவு அப்படின்னு சொல்லப்படுகிறது.
சரியா? இந்த உலகத்தும் இந்த உலக பாதைக்கு, இந்த உலக நெறிக்கு அப்படின்னு ஒரு இந்த உலகத்திற்குன்னு சில சட்டத்திட்டங்கள், கட்டுப்பாடுகள் இதெல்லாம் இருக்குது. சரியா? அதையும் நம்ம என்ன பண்ணணும்? பின்பற்ற வேண்டும். நம்ம எவ்வளோ பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, உலகத்தோடு பொருந்தி வாழ வேண்டும். சான்றோர்கள் வகுத்த நல்ல வழிகளை பின்பற்றியும் வாழ வேண்டும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை கடைபிடித்து வாழ வேண்டும். இல்லை என் வழி தனி வழி அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்துட்டு சிறந்த அறிவுடையவர்களாக இருக்க முடியாது. சிறந்த அறிவுடையவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? உலகத்தோட பொருந்தி தான் வாழ்வார்கள். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்தது, எதிரதா காக்கும் அறிவினாருக்கு இல்லை அதிர வருவதோர் நோய். எதிரதா அப்படின்னா எதிர், எதிர்காலத்தில் பின்பு நிகழக்கூடிய, பின் நிகழக்கூடிய துன்பத்தை காக்கும் அப்படின்னா காத்து கொள்ளக்கூடிய அறிவினாருக்கு, அறிவுடையவர்களுக்கு இல்லை. அதிர வருவதோர், அதிர வருவதோர்னா அவர்கள் நடுங்குமாறு நிகழக்கூடிய நோய்னா இங்கே துன்பம், ஒரு துன்பம் கிடையாது. அதாவது பின்னாடி என்ன நடக்கும் என்பதை அறிந்து முன்கூட்டியே செயல்படக்கூடியவருக்கு பெரிதாக எந்த துன்பமும் ஏற்படாது. முன்கூட்டியே நம்ம என்ன பண்ணணும்? எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த செயலை செய்தால் இவ்வாறு அதனுடைய பின் விளைவுகள் வரும் என்பதை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல நம்ம என்ன பண்ணணும்? செயல்களில் ஈடுபட வேண்டும். அவ்வாறு ஈடுபட்டோம் என்றால் நமக்கு வந்துட்டு எந்த ஒரு துன்பமும் வராது. சரியா? அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. பின்பு வரப்போவதை முன்பே அறிந்து காத்து கொள்ளும் வல்லமை கொண்ட அறிவுடையோருக்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம இன்னொரு ஆறு மாதம் கழித்து தேர்வு வரப்போகுது என்பது எல்லாரும் அறிந்த ஒன்று தான். சரியா? அதனால் நம்ம இப்போ இருந்தே படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்போ நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. ஆனால் கண்டிப்பாக படித்தாதான் நம்மளால் நல்ல முறையில் தேர்வு எழுத முடியும் அப்படின்னு அறிவுடைய அனைவருக்குமே தெரியும். அப்படி தெரிந்தும் முன்கூட்டியே நம்ம படித்து வைக்கலை அப்படின்னா அவங்க சிறந்த அறிவாளியாக இருக்க முடியாது. அதனால் ஒரு சிறந்த அறிவாளி என்ன பண்ணுவான்? பின்னாடி வரக்கூடிய தேர்வுக்கு, அது எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்துட்டு மாணவர்கள் இல்லையா, அதனால் நான் இதை உதாரணம் காட்டுறேன். பின்னாடி வரக்கூடிய தேர்வுக்கு சிறந்த அறிவாளி என்ன பண்ணுவான்? இப்பையிலிருந்தே படித்து தெளிவாயிருவான். எப்போ தேர்வு வந்தாலும் அவன் நல்ல முறையில் எழுதி வாழ்வில் வெற்றி பெறுவான். சரியா? ஆனால் சிறந்த அறிவாளி அப்படின்னு அவனால் இருக்க முடியல, சிறந்த அறிவாளி அவன் இல்லை அப்படின்னா அவன் என்ன பண்ண மாட்டான்? வரப்ப பார்த்துக்கலாம், இப்பயே அதுக்கு என்ன அவசரம் அப்படின்னு முட்டாள்தனமாக இருந்து விடுவான். அதுதான் இந்த குறளில் சொல்கிறாங்க. இப்போ அறிவுடைமையில் ஐந்து குறள் என்னென்ன சொல்லியிருக்காங்க? முதல்ல அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அது மட்டுமல்லாமல் பகைவரால் அழிக்க முடியாத பாதுகாப்பரணும் அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. மனதை அது போகும் போக்கில் செல்ல விடாமல் தீமையிலிருந்து விலக்கி நல்வழியில் செலுத்துவது சிறந்த அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்பொருளை யார் யார் சொன்னாலும் சரி அந்த பொருளின் மெய்ப்பொருளை காண்பது சிறந்த அறிவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உலகம் எத்தகைய உயர்ந்த நெறியில் செல்கிறதோ அந்த நெறியில் தானும் உலகத்தோடு இணைந்து செல்வது சிறந்த அறிவு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பின்பு வரப்போவதை முன்பே அறிந்து காத்து கொள்ளும் வல்லமை கொண்ட அறிவுடையோருக்கு அவர் நடுங்கும்படியான துன்பம் எதுவுமே வராது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது சிற்றினம் சேராமை. சிற்றினம் அப்படின்னா என்ன அப்படின்னா அற்பவர்கள், அதாவது கீழ்மையான குணம் உடையவர்களோடு சேரக்கூடாது. அதுதான் என்னது? சிற்றினம் சேராமை. அதாவது நல்ல எண்ணம் இல்லாதவர்களோடு சேரக்கூடாது. சரியா? அவங்க எப்படி இருப்பாங்க? அறிவாலும் எண்ணத்தாலும் ஒழுக்கத்தாலும் தகுதியற்றவர்களாக, மனதால் தாழ்ந்தவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுடன் நம்ம என்ன பண்ணக்கூடாது? சேரக்கூடாது. அதை பற்றி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது முக்கியமாக மாணவர்களாகிய நமக்கு, நம்ம வந்துட்டு நம்ம நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது நல்ல பழக்க வழக்க உடையவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்போ தான் வந்துட்டு நம்மளும் நல்லவர்களாக இருக்க முடியும். அதாவது பாலானது அது சேர்ந்த பாத்திரத்தின் தன்மைக்கேற்ப சுவை உடையதாக இருக்கும். ஏற்கனவே பாத்திரம் நல்லா விளக்கலை, அது அழுக்காக இருந்தது அப்படின்னா அதில் போட்டு பாலை சூடு ஏற்றணும் அப்படின்னா அந்த பால் திரிஞ்சு போயிடும், கெட்டு போயிடும். சரியா? ஆனால் சுத்தமான பாத்திரத்தில் பாலை காய்ச்சும் பொழுது அது என்ன ஆகும்? நல்லா பொங்கி வந்து சுவையை கொடுக்கும். பாலை போல சுவையுடைய ஒரு பொருள் எதுவுமே கிடையாது. சரியா? அதுபோல் நல்ல நண்பரிடத்தில் நம்ம நட்பு கொண்டோம் என்றால் அது நமக்கு சிறந்த நட்பாக இருக்கும். இல்லை தீயவரிடத்தில் நட்பு கொண்டோம் என்றால் அது ஆபத்தில் போய் முடியும். அதை தான் நமக்கு இங்கே சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த சிற்றினம் சேராமை என்பது மாணவர்களாகிய உங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்று தான். மனத்தான் ஆம் மாந்தர்க்கு உணர்ச்சி, இனத்தான் ஆம் இன்னான் எனப்படும் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லெண்ணத்தின் ஊங்கும் துணையில்லை, தீயெண்ணத்தின் அல்லல் படுவதுவும் இல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு குறள் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. பார்ப்போம். மனத்தான் ஆம் அப்படின்னா தம் மனத்தினாலே உண்டாகும். மாந்தர்க்கு, மாந்தர்னா யாரு? மனிதர்க்கு. உணர்ச்சி, உணர்ச்சினா என்னது? இங்கே வந்து பொது அறிவு.
இனத்தான் ஆம். இனத்தான் அப்படின்னா இங்கே என்ன சொல்கிறாங்க? நம்ம சேர்ந்த இனத்தால் உண்டாவது. இன்னான் அதுதான் நம்மளுக்கு இப்படிப்பட்டவன் என்பதை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தும். அதாவது பாம்பின் கால் பாம்பறியும். நண்பனை வைத்து ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை சொல்லிவிடலாம். ஒரு ஒருவனுடைய நண்பன் நல்லவனாக இருந்தால் நம்மளும் எப்படி தான் இருப்போம்? நல்லவனாக தான் இருக்க முடியும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? மனத்தாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தான் ஆம் இன்னான் எனப்படும் சொல். அதாவது மக்களுக்கு இயற்கை அறிவாகிய ஐம்பொறி உணர்வு மனத்தை பொறுத்ததாகும். மனம் நினைக்கின்றது, அதன் பின்னே செயல் நிகழ்கிறது. மனம் தூய்மையாய் இருந்தால் செயலும் எப்படி இருக்கும்? தூய்மையாக தான் இருக்கும். செயலும் எப்படி இருக்கும்? தூய்மையாக தான் இருக்கும். எனவே இன்ப துன்பம் ஆகிய இரண்டுக்கும் எதுதான் காரணம்? மனம்தான் காரணம். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. மனத்தாம் ஆம் மாந்தர்க்கு உணர்ச்சி. மனத்தால் தான் மனிதருக்கு இன்ப துன்பங்கள் வருகிறது. இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். அதாவது ஒருவன் சேர்ந்த நல்லினம் அப்படின்னா அவன் வந்துட்டு நல்லவன். இல்லை தீவனோட அவன் சேர்ந்தான் அப்படின்னா அவனுடைய சேர்க்கையால் அவனும் இன்னான், கெட்டவன் தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுதான் மக்களுக்கு இயற்கை அறிவு மனத்தால் ஏற்படுகிறது. நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய நல்லது கெட்டதை அறிந்து தான் நம்ம வந்துட்டு நல்லவனான்னு சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் எப்படி ஏற்படுகிறது? நம்ம சேரக்கூடிய அந்த இனத்தால் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது நல்லினத்தின் ஊங்கும் துணையில்லை, தீயினத்தின் அல்லல் படுவதும் இல். அதாவது நல்லினத்தின், நல்லினத்தை காட்டிலும் ஊங்கு, ஊங்குனா மிகுதியான மிக்க துணை வேறில்லை. நல்லவரோடு சேரும் பொழுது அதை காட்டிலும் துணை, ஒரு பாதுகாப்பு வேற எதுவுமே கிடையாது. தீயினத்தின் அல்லல் படுவதும் இல்லை. தீயவர்களோடு சேரும் பொழுது அதை காட்டிலும் பெரிய துன்பம், அல்லல்னா என்னது? துன்பம், வேற எதுவுமே கிடையாது. நம்ம நல்லவர்களோடு சேரும் பொழுது அதுதான் நம்மளுக்கு மிகச்சிறந்த துணை. தீயவர்களோடு சேரும் பொழுது அதுதான் நம்மளுக்கு பெரிய பகை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுதான் இந்த ரெண்டு குறளோட விளக்கம். அதாவது மக்களுக்கு இயற்கை அறிவு மனத்தால் ஏற்படும், இப்படிப்பட்டவர் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும். நல்ல இனத்தை விட சிறந்ததாகிய துணை உலகத்தில் இல்லை, தீய இனத்தை விட துன்பத்தை தரும் பகையும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் நமக்கு வந்துட்டு இந்த ரெண்டு பகுதியும், அதாவது அறிவுடைமையும் சிற்றினம் சேராமை, இது ரெண்டுமே எதில் வந்திருக்கு அப்படின்னா பொருட்பாவில் அரசியலில் வந்திருக்கு. சரியா? அதாவது மூன்று அதிகாரம் இருக்குது இல்லையா? அறம், பொருள், இன்பம். அதில் பொருட்பாவில் அதில் நாலு பிரிவு இருக்குது. அரசியல், அமைச்சியல், அங்கவியல், ஒழிபியல். சரியா? அதில் அரசியலில் வந்திருக்கு இந்த ரெண்டு அதிகாரமும். அதிலேருந்து நமக்கு ஏழு குறள் கொடுத்துருந்தாங்க. ஏழு குறளையும் நம்ம இன்றைக்கி பார்த்தாச்சு.
மீதி இருக்கக்கூடிய குறள்களை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். திருக்குறளை படிப்பதோடு மட்டுமல்லாமல் அதில் கூறப்பட்டுள்ள வாழ்க்கை நெறிகளையும் பின்பற்றி நடக்க முற்படுவோம். இதுவரைக்கும் ஆழ்ந்து கவனித்த அனைத்து குழந்தைகளுக்கும் நன்றிகள்.